வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம முருங்கைக்கீரை சூப் தொடர்ந்து குடிச்சிட்டு வரதால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். டெய்லியும் முருங்கைக்கீரை சூப்பை குடிச்சிட்டு வரதால உடல்ல ரத்த சோகை பிரச்சனையே ஏற்படாது. ரத்த சோகை ஏற்படாம தடுக்கக்கூடிய சக்தி இந்த முருங்கைக்கீரைக்கு இருக்கு. இதன் காரணமாக இந்த முருங்கைக்கீரை சூப்பை அவ்வப்போது எடுத்துக்கிறது நல்லது. இந்த சூப் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கிறதால எடை குறைக்க நினைக்கிறவங்க இதனை காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம். இதனை பெண்கள் தொடர்ந்து 20 அல்லது 25 நாட்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வர்றதால உடல்ல சிறப்பான வித்தியாசத்தை உணர முடியும். அந்த அளவுக்கு இந்த முருங்கைக்கீரையில சத்துக்கள் இருக்கு. இந்த முருங்கை இலையில காணப்படக்கூடிய இரும்பு சத்து, தாமிரம், சுண்ணாம்பு சத்து ஆகியவை இருக்கிறதால நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இந்த இலையில நெய்யில் வதக்கி சாப்பிட்றதால ரத்த சோகை இருக்கிறவங்க உடம்புல நல்லாவே ரத்தம் ஊறும். இந்த சூப்பை தொடர்ந்து குடிச்சிட்டு வரதால உடல்ல ஆஸ்துமா நோய் ஏற்படாது. ஆஸ்துமா நோய் வராம தடுக்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரை சூப் சிறப்பு மருந்தா இருக்கு. இது போல பல நன்மைகள் இந்த முருங்கைக்கீரை சூப் மூலமா நம்மளால பெற முடியும். நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல இந்த முருங்கைக்கீரை சிறப்பு பங்கு வகிக்குது. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம முருங்கைக்கீரை தொடர்ந்து குடிக்கிறதால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்றதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல நல்ல தகவலோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.